அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து வரும் நிலையில் புதிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது தமிழக ரேஷன் கடைகளில் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த அத்தியாவசியமான பொருட்கள் கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை கொடுத்து வருகிறது. எனவே ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்கும் பொருட்டு ரேஷன் அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ரேஷன் கடைக்கே நேரில் வந்து கைரேகை வைத்தால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என்றும் கைரேகை பதிவு கட்டாயம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது சில நடைமுறை சிக்கல்களையும் ஏற்படுத்தி வருகிறது. காரணம், வெளியூர்களில் வசித்து வருபவர்கள், தினக்கூலி வேலைகளுக்கு செல்பவர்கள் ரேஷன் கடை நேரத்துக்கு சரியாக செல்ல முடியவில்லை. அப்படியே சென்றாலும் காத்திருந்து கைரேகை பதிவு செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வந்தனர். அதனால்தான் கைரேகை பதிவுக்காக ரேஷன் கடைகளுக்கு வரும்படி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் குடும்ப அட்டைதாரர்களின் வீட்டிற்கே சென்று கைரேகை பதிவு செய்யும் பணியை ஊழியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டும் இருந்தது. அதே சமயம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்களை சரியாக விநியோகிக்க வேண்டும் என்பதற்காகவே முப்பத்தையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரேஷன் கடைகளுக்கும் பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் விற்பனை முனைய கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. காரணம், கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் வாங்கியது போல கருவியில் பதிவு செய்து முறைகேடுகள் நடப்பதாக சொல்லப்பட்டது. மேலும் பொருட்கள் வழங்கிய உடனேயே கார்டுதாரர்களின் செல்போன் நம்பருக்கு அனுப்பப்படும் மெசேஜை பலரும் கவனிப்பதே இல்லையாம். அதனால்தான் கைரேகை பதிவு மட்டுமின்றி ரசீது தரும் பிரிண்டர் வசதியுடன் ஒருங்கிணைந்த புதிய கருவிகள் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாம். இதுவரை இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கடைகளுக்கு புதிய கருவிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஆயிரம் கடைகளுக்கு வழங்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. எப்படியும் விரைவிலேயே பணிகள் அனைத்தும் முடிந்து அனைத்து கடைகளிலுமே இது பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ரேஷன் அட்டைதாரர்கள் பொருட்கள் வாங்கும் போதே ரசீதையும் பார்த்து என்னென்ன வழங்கப்பட்டன என்பதையும் அறிந்து கொள்ள முடியும்.